Welcome to Sappadum Maruthuvamum channel. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் கோலா உருண்டை வந்து மிக்சியில் ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மட்டன் கோலா உருண்டை செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு ஆஃப் கப் மட்டன் வந்து எலும்பு இல்லாமல் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கடையில் மட்டன் கீமான்னு கேட்டிங்கன்னா கட் பண்ணி தருவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு பச்சை மிளகாய் வந்து ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு எட்டு தேங்காய் பீஸு, ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம மட்டனை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு இதில் இருக்கிறத அப்படியே வந்து ஒரு ஜாரில் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி தண்ணி வந்து ஊற்ற வேணாம், கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம உருண்டைகள் பிடிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து உருண்டைகள் வந்து இலகாமல் இருக்கணும். அதனால் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து எல்லாத்தையும் நான் வந்து ஆட் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலை, வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிகிட்ருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட்டுக்கு தேவையான சால்ட்டு சேர்க்குறேன். அடுத்து சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். சோம்பு வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான மனம் கொடுக்கும், அதனால் சோம்பு வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, சேர்த்துக்குங்க. அடுத்து ஒரே ஒரு முந்திரி சேர்க்குறேன். இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி நல்லா வந்து ஒரு க கொரகொரப்பு தன்மையில் நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி அவ்வளோவா சேர்க்க வேணாம், இந்த அளவுக்கு பேஸ்ட்டு வந்து இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு அடுத்து நம்ம மட்டனை வந்து அரைக்கணும். அதுக்கு முன்னாடி மட்டன் நம்ம என்ன செய்யணும்னா ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு நம்ம மட்டனை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த வதக்கிறதுலேயே வந்து நம்ம மட்டன் வந்து நல்லா வெந்து வந்துடணும். அப்படி இது உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் மட்டனை குக்கர்லேயும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். அப்புறம் மட்டனுக்கு தேவையான சால்ட்டு சேர்க்குறேன். இப்போ இந்த மட்டன் வந்து நல்லா வந்து தண்ணி ஒரு அளவுக்கு வந்து நல்லா வந்து வெந்து வரணும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து இந்த கிறிஸ்பினஸ் வரும், அந்த ஃபீலிங் வரும், அந்த மட்டன் சாப்பிட்ற ஃபீலிங் வரும். அதனால் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஹீட்டு எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு கொர கொரன்னு அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டோம்.
இப்போ இந்த ரெண்டு பேஸ்ட்டையும் வந்து நம்ம ஈவனாக வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து ஸ்ப்ரெட்டு ரெண்டுத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ரெண்டு வந்து ஈவனாக வந்து நம்மளுக்கு கலந்துடும். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வந்து ஒரு பெரிய ப உருண்டையை உருட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இது மாதிரி நம்ம கோலா உருண்டைக்கு தேவையான உருண்டையை உருட்டிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு மீடியம் சைஸ் உருண்டையாக உருட்டிக்கலாம். ரொம்ப பெருசாக உருட்ட வேணாம், ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு உருட்டிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு உள்ளார வந்து அந்த பாலில் வந்து உள்ளார வந்து நம்மளுக்கு வேகணும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உருட்டிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உருண்டைகள்லாம் உருட்டிட்டேன். இப்போ வந்து ஒரு கடாயில் நல்லா வந்து ஒரு எண்ணெய் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து காஞ்சிட்டு இப்போ அந்த உருண்டைகளை நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். போட்டோன்னே இது மாதிரி பபுள்ஸ் வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து எண்ணெயை காய வச்சுக்கோங்க. நம்ம பபுள்ஸ் போட்டதுக்கப்புறம் இந்த உருண்டைகள்லாம் நம்மளுக்கு போட்டதுக்கப்புறம் வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு உள்ளார வந்து சூப்பராக வெந்து வந்துடும். மேலேயும் வந்து உங்களுக்கு கருகாது. இந்த ப்ரௌன் கலர் சூப்பராக வந்துடும். பாருங்கள் எப்படி வந்து உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குன்னு. ரொம்ப கிறிஸ்பியாகவும் வரும். நம்ம பயப்பட வேணாம் உடஞ்சிருதுன்னு. நீங்கள் தாராளமாக உடையவே உடையாது. சூப்பராக நீங்கள் திருப்பி விட்டுடலாம். ஒட்டவும் ஒட்டாது. உங்களுக்கு வந்து இந்த எண்ணெய் சட்டியில் வந்து ஒட்டுறது அதெல்லாம் வந்து ஒட்டாது. ரொம்ப சூப்பராக வந்து நீங்கள் இது மாதிரி திருப்பி விட்டுடலாம். பாருங்கள் எப்படி ஒரு ப்ரௌன் கலரில் உங்களுக்கு வெந்துட்டு வந்துட்டுருக்குன்னு. இப்போ வந்து நல்லா நார்மலாக ரெண்டு பக்கமே வெந்துருச்சு. நல்லா வந்து உருண்டைகளை நல்லா வந்து உருட்டி உருட்டி நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள் சூப்பராக வந்து நம்மளுக்கு ப்ரௌன் கலரில் ரெடி ஆகிட்டு உள்ளாரையும் வந்து கண்டிப்பாக வெந்திருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த உருண்டைகளை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம மிக்சிலேயே நம்மளுக்கு வந்து மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்க மட்டன் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா இது மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பிடிக்காத குழந்தைங்க யாருமே கிடையாது. அந்த டேஸ்ட்டில் உங்களுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு நல்லா வந்து ஸ்ட்ரென்த்து, ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியன்ஸாக இருக்கும். அடுத்து உள்ளார பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்து உங்களுக்கு அந்த சாப்பிடும்போதே இந்த மட்டன் சாப்பிட்ற ஃபீலிங் வந்து சூப்பராக வரும். இந்த மெத்தட் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் பெரியவங்க கூட வீட்டில் சாப்பிட முடியாமல் இருந்தாங்கன்னா இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப என்ஜாயாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாழ்க வளமுடன்.